வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். வரக்கூடிய 8ஆம் தேதி திங்கட்கிழமை அமாவாசைன்னு நீங்கள் எல்லாரும் நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? ஆனால் திங்கட்கிழமை வந்து சூரிய கிரகணம் நடைபெறுது. சூரிய கிரகணம் நம்ம நாட்டு பக்கம் இல்லை, அதிக அளவு பாதிப்பு இல்லை அப்படின்னு சொன்னாலும் எப்படினாலுமே எந்த நாட்டில் இருந்தாலுமே அந்தந்த கிரகத்துக்கு, அதாவது கிரக நிலைக்கு வந்து அந்த ஆபத்து சிறிதளவாவது இருக்கும் இல்லையா? அதனால திங்கட்கிழமை அமாவாசை நிகழ்வு நம்ம நாகபுரத்தில் இல்லை. அப்போது ஞாயிற்றுக்கிழமை தான் அமாவாசை. ஞாயிற்றுக்கிழமை நம்மளுடைய நாகபுரத்தில் பூஜைகளும் அன்னதானமும் அருள்வாக்கும் இருக்குது. நீங்கள் கலந்துக்க விருப்பம் உள்ளவங்க, ஏன்னா நிறைய வெளியூர்கார பிள்ளைங்க கேட்டுட்டீங்க, அதனால தான் கோவில் தரப்பில் சொன்னாங்க, அம்மா வெளியூர்காரங்க எல்லாரும் அமாவாசைக்கு வர்றதா தகவல் கொடுத்துருந்தாங்க எனக்கு. அவங்க எல்லாம் வந்து திரும்பிடக்கூடாது இல்லையா, அதற்காகத்தான் இந்த ஒரு முன் அறிவிப்பு. ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து கலந்துக்கங்க. வரக்கூடியவங்க ரொம்ப தூரமாக இருந்தால் நீங்கள் நைட்டில் வந்து சனிக்கிழமையே வந்து நைட்டில் தங்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை பூஜையில் கலந்துக்கலாம், அருள்வாக்கு வந்து கேட்கலாம். பதிவு பண்ணிடுங்க. முக்கியமாக வெளியூர்லேருந்து வரக்கூடியவங்க முன்கூட்டி பதிவு பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து லேட் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்குது இல்லையா, அதனால் பதிவு பண்ணிடுங்க. கோவிலோட நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தெரியப்படுத்துகிறேன். மீண்டும் சொல்லிக்கிறேன், திங்கட்கிழமை சூரிய கிரகணம் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு பாதிப்புகள் இல்லை, குறைவு தான். ஆனாலும் அன்றைக்கு வந்து கிரகங்கள் வாரியாக மக்களுக்கு வந்து துன்பங்கள் கொஞ்சம் கூட வந்துடக்கூடாது. அதுக்காக மட்டும்தான் வந்து அன்றைக்கு வந்து இல்லை. வீட்டில் இருந்து உங்களுடைய பூஜைகளும் வீட்டில் இருந்து உங்களுடைய சூரிய பகவானை நினைச்சு உங்களுடைய விரதங்களை கடைபிடிச்சு அழகா நீங்க வீட்டில இருந்தே வந்து வழிபாடு பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை நம்மளுடைய நாகபுரத்துல நடக்கக்கூடிய விசேஷங்கள், அமாவாசை பூஜைகள் தொடர்ந்து நடைபெறும், வந்து கலந்துக்கங்க. இன்னைக்கு இந்த ஒரு நல்ல விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.